வணக்கம். News four செய்திகள். குன்றத்தூரில் ரூபாய் ஏழு புள்ளி மூணு கோடி திட்ட மதிப்பீட்டில் புதிய கட்டிடங்கள் திறப்பு விழா மற்றும் ரூபாய் ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி எட்டு கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டிடப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் விழா அமைச்சர் தா.மோ. அன்பரசன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு ஆகியோர் திறந்து வைத்தனர். திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் கு. செல்வப்பெருந்தகை, காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் ஆகியோர் பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட வார்டு எண் இருபத்தி ஆறில் அம்ரூத் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணின் கீழ் ரூபாய் ரெண்டு கோடியே பனிரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்ட பாலவராயன் குளத்தினையும், சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலின் கீழ் பதினாலு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் மேத்தா நகரில் கட்டப்பட்டுள்ள அங்கன்வாடி கட்டிடத்தையும், பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலின் கீழ் ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் குன்றத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட வார்டு எண் பதினெட்டு மேத்தா நகரில் கட்டி முடிக்கப்பட்ட நியாய விலை கடை மற்றும் குன்றத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட குன்றத்தூர் நத்தம் பகுதியில் ரூபாய் பதிமூணு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அங்கன்வாடி கட்டிடத்தையும், கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டின் கீழ் குன்றத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட வெங்கடாபுரத்தில் ரூபாய் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள எரிவாயு தகன மேடை என மொத்தம் ரூபாய் நாலு புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களை குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நகர்மன்ற தலைவர் அன்பு.
அன்பரசன், திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு மற்றும் திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் கு. செல்வப்பெருந்தகை ஆகியோர் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஆறாவது மாநில நிதிக்குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணின் கீழ் குன்றத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட கொல்லை தெருவில் ரூபாய் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் ஐந்து லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்தல் பணிக்கும், ஆறாவது மாநில நிதிக்குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலின் கீழ் குன்றத்தூர் நகராட்சி வார்டு எண் இருபத்தெட்டு கொல்லை தெருவில் ரூபாய் ஒரு கோடியே நாற்பத்தெட்டு லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய கூடம் அமைக்கும் பணி என மொத்தம் ரெண்டு கோடியே தொண்ணூத்தெட்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி பணியை தொடங்கி வைத்தனர். இதற்கு முன்னதாக குன்றத்தூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டியை குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு மற்றும் திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் கு. செல்வ பெருந்தகை ஆகியோர் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை ஆ. மனோகரன், குன்றத்தூர் நகரமன்ற தலைவர் கோ. சத்தியமூர்த்தி, குன்றத்தூர் நகராட்சி பொறியாளர் தா. உஷாராணி, குன்றத்தூர் நகராட்சி ஆணையர் மு. ராணி மற்றும் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.